அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் ரொம்ப அமைதியாக யார் கஷ்டப்படுறாங்கன்னா அது ரிஷபராசிக்காரர்கள் தான். வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு நடப்பாங்க. எனக்கு பழகினா நான் முழுசாக நம்புவேன் அப்படின்னு இருக்கிறது உங்கள் இயல்பு. ஆனால் அதே நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையில் அதிகமான வலியை கொடுத்துருக்கு. இந்த வீடியோ ஒரு சாதாரண ராசி பலன் இல்லை. இது உங்கள் வாழ்க்கையில் நடந்த உறவு துரோகத்துக்கான உண்மை விளக்கம். இது ஆத்தியர் சொன்ன காலக்கணக்கு. இது சிவன் உங்களுக்கு அனுப்பிய ஒரு எச்சரிக்கை கூட்டருள். முழுசாக கேளுங்க, இது உங்கள் கண்ணீரோட காரணத்தை விளக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக தான் தெரியும். பேசுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிப்பாங்க. தேவையில்லாத வார்த்தை வெளியில் வராது. யாரையும் உடனே நம்ப மாட்டாங்க. ஆனால் ஒருத்தரை நம்பிட்டா அந்த நம்பிக்கை உயிர் வரைக்கும் போகும். ரிஷபராசிக்காரர்கள் கோபப்பட மாட்டாங்கன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. உண்மை என்னன்னா கோபம் வராமல் இல்லை, அதை உள்ளே அடக்கி வச்சுக்கிற பழக்கம்தான் அவர்களோட பொறுமையை பல பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் தாங்கிடுவாங்க, என்ன செய்தாலும் சும்மா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்களோட அமைதி, பல வழிகளோட சேர்த்த அமைதி, ஒரு வார்த்தை கூட திருப்பி பேசாமல் இருந்ததுக்கு பின்னால் பல இரவுகள் தூக்கம் இல்லாமல் கழிச்சிருப்பாங்க. உறவு விஷயத்தில் ரிஷபராசிக்காரர்கள் விளையாட மாட்டாங்க. நட்பாக இருந்தாலும் காதலாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் முழு மனசோட தான் இணைவாங்க. அரை மனசோட யாரையும் சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால தான் உறவின் பெயரால் நடந்த ஒரு சின்ன ஏமாற்றமே அவர்களுக்கு பெரிய காயமாக மாறிடுது. ரிஷபராசிக்காரர்கள் உடனே உறவை உடைக்க மாட்டாங்க. சரி, அவங்க தெரியாமல் செய்திருப்பாங்க, பரவாயில்ல, நாமே பொறுத்துக்கலாம், இதை விட்டால் உறவு கெட்டு போயிடும். இப்படி பல காரணங்களை தங்களுக்குள்ளேயே சொல்லி தங்களை சமாதானப்படுத்திக்குவாங்க. ஆனால் அந்த சமாதானம் வெளியில் மட்டும்தான், உள்ளே மனசு மெல்ல மெல்ல உடையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு முறை மனசு உடைந்த ஆ உடனே சரியாகாது, சீக்கிரம் மறக்காது, காலம் எடுத்துக்கிட்டு தான் குணமாகும். அதனால தான் அவர்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் தாமதம் வரும். ஆனால் வந்த மாற்றம் நிலையான மாற்றமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஒருத்தரை மனசார பிடிச்சிட்டா அவருக்காக தங்களோட ஆசை எதையும் விட்டு கொடுப்பாங்க. தங்களோட சந்தோஷத்தையும் பின்தள்ளி வைப்பாங்க. தேவைப்பட்டால் தங்களோட வலியையே மறைச்சிக்குவாங்க. அதனால் தான் இந்த ராசிக்காரர்களுக்கு உறவின் பெயரால் நடக்கும் துரோகம் உடம்பு வலியாக இல்லை, அது உயிர் வலி. வெளியில் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் வாங்க, ஆனால் உள்ளே ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப ஓடும். நாம் இவ்வளோ செய்தோம், இதுதானா பல. இந்த எண்ணம் தான் ரிஷபராசிக்காரரை கலை அமைதியாக மாற்றிடுது, ஆழமாக யோசிக்க வைக்குது. அதனால தான் ரிஷபராசிக்காரர்களோட அமைதியை பலவீனம்னு நினைக்கக்கூடாது. அது அவர்களோட.
பெரிய பலம் தேவைப்பட்டால் இதே ராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து வாழ்க்கையையும் உறவுகளையும் தங்களை ஏமாற்றினவர்களையும் தாண்டி போவாங்க. அந்த நேரம் அவர்களோட அமைதி ஒரு வலிமையாக மாறும். இந்த இடத்துல ஒரு உண்மை மனசு தொட்டே சொல்லணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய துரோகம் எப்பவும் வெளியிலிருந்து வராது. தெரியாத மனிதன், அந்நியன், எதிரி இவங்களால் அவ்வளவு வலி வராது. வலி வருது என்றால் அது நம்பிய இடத்துலேருந்து தான். வீட்டுக்குள்ளே ரத்த சம்பந்தத்தில் நான் உன்னோட தான் இன்னும் சொல்லி அருகில் இருந்த ஒருத்தரால் தான். ரிஷபராசிக்காரர்கள் உறவை சாதாரணமாக பார்க்க மாட்டாங்க. ஒருத்தர் உள்ளே விட்டுட்டா முழுசாக விட்டுடுவாங்க. அரா மனசோட யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அதனால தான் அவர்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ரகசியங்கள் மிகவும் ஆழமானது. அந்த ஆழத்துக்குள்ளே நுழையிற ஒருத்தர் துரோகம் பண்ணினா அது வெளிப்புற காயம் இல்லை, அது உயிர் வரைக்கும் போகிற வலி. அந்த துரோகம் எப்படி இருக்குமே தெரியுமா? உங்கள் நம்பிக்கையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் நல்ல மனசை இவன் எதையும் தாங்கிடுவான்னு பலவீனமாக பார்த்த திருப்பாங்க. உங்கள் அமைதியை பொறுமைன்னு இல்லை, பயம்னு நினச்சிருப்பாங்க. நான் இங்கே ஒரு வார்த்தை கூட திருப்பி பேசாமல் இருந்ததுக்காக உங்களை மிதிச்சிருப்பாங்க. உங்கள் எல்லையை மீறி இருப்பாங்க. உங்கள் உணர்ச்சியை விளையாட்டாக எடுத்த இருப்பாங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் அந்த நேரம் கூட உணர மாட்டாங்க. பரவாயில்ல, நம்மால் தாங்கிக்கலாம், உறவு கெடக்கூடாது, இப்படி தங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு மனமாக இருப்பாங்க. ஆனால் இந்த மனம்தான் உலகத்தை அவர்களை சோதிக்க வைக்கும். அகத்தியர் சோதிடத்தில் ஒரு வரி இருக்குது, ரிஷபன் அதிகம் பொறுத்தால் உலகம் அவனை சோதிக்கும். இந்த வரி வெறும் சொல்லல்ல, இது ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கை அனுபவம். அவர்கள் அதிகம் தாங்கும் போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அவர்களை உடைக்க பார்க்கும் சூழ்நிலை வரும். இன்னும் ஒரு முறை ஈ நம்பிக்கை உடையும், இன்னும் ஒரு உறவு முகமூடி கழட்டும். அப்போ தான் ரிஷபராசிக்காரர்கள் மெல்ல புரிஞ்சுக்குவாங்க, நாம் நல்லா இருந்தது எல்லாருக்கும் பிடிக்கலை, நம்ம அமைதியை பலவீனமாக எடுத்துக்கிட்டாங்க, நம்ம நம்பிக்கை தவறான இடத்துல போச்சு. இந்த உணர்வு வந்ததும் ரிஷபராசிக்காரர்கள் உடனே மாற மாட்டாங்க, சத்தம் போட மாட்டாங்க, பழி வாங்க மாட்டாங்க, விளக்கம் கேட்க மாட்டாங்க, மெதுவாக தங்களை உள்ளே இழுத்துக்குவாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் முகத்தில் அமைதி இருக்கும். ஆனால் உள்ளே ஒரு போராட்டம் நடக்கும். இவ்வளோ செய்தும் இதுதானா பல, நான் தவறாக நம்பிட்டேன்னா, உறவுன்றதே இப்படித்தானா? இந்த கேள்விகள் தான் ரிஷபராசிக்காரர்களை உள்ளுக்குள்ளே உடைச்சு போடும். ஆனால் இங்கே ஒரு உண்மை, இது உங்கள் தப்பு இல்லை, இது உங்கள் பலவீனம் இல்லை, இது உங்கள் நல்ல மனசுக்கான கர்ம கணக்கு. ரிஷபராசிக்காரர்கள் முன் ஜென்மத்தில் பல பொறுப்புகளை தூக்கிக்கிட்டவர்கள். அதனால தான் இந்த ஜென்மத்தில் உறவுகள் மூலமாக, நம்பிக்கை மூலமாக, பொறுமை மூலமாக கர்ம படங்கள் வந்து சேருது.
இந்த சோதனை ஒரு நாள் முடியும். அந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்திருப்பாங்க. குறைவான வார்த்தையோட, தெளிவான எல்லையோட, உறுதியான மனசோட. அப்போது அவர்களை ஏமாற்றினவர்கள் அவர்களோட வாழ்க்கையில் இடமே இல்லாமல் விலகி போவாங்க. அந்த நேரம் ரிஷபராசிக்காரர்கள் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்களோட அமைதி ஒரு பதிலாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களே, இந்த வலி உங்கள் க வாழ்க்கையில் ஏன் வந்ததுன்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப இல்லை, நான் யாருக்கும் கேடு நினைக்கல, நான் உண்மையாக தான் இருந்தேன், அப்படி இருந்தும் ஏன் இவ்வளவு வலி? இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில்தான். சிவன் உங்களை பலவீனமாக நினைக்கல, ஒருபோதும் இல்லை. சிவன் உங்கள் அமைதியை உங்கள் சக்தியாக தான் பார்த்தார். உங்கள் பொறுமையை உங்கள் உயர்வாக தான் எடுத்துக்கிட்டார். ஆனால் ஒரு விஷயம் அவருக்கும் தெரியும், இந்த உலகம் அமைதியை பலவீனமாக பார்க்கும், அதிகம் தாங்கிறவனை மிதிக்க தயங்காது. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் சில மனிதர்களை சிவன் அனுமதித்தார். உங்களை புரிஞ்சிக்காதவர்கள், உங்கள் நல்ல மனசை பயன்படுத்தி கொண்டவர்கள், உங்கள் அமைதியை பயம்னு நினைத்தவர்கள், அவர்கள் உங்களை நசுக்கிட்டு போனாங்க. அந்த நேரம் நீங்கள் நினச்சிருப்பீங்க, சிவன் இருக்கார் இல்லையா, ஏன் இது நடக்குது? ஆனால் அந்த நேரத்தில் சிவன் ஒரு முடிவு எடுத்தார். இனி இவன் தாங்கக்கூடாது, இனி இவன் அமைதி தவறாக பயன்படுத்தப்படக்கூடாது, இனி இவன் எல்லை இல்லாமல் கொடுக்கக்கூடாது. இந்த துரோகம் உங்களை அழிக்கவே இல்லை, உங்களை உடைக்க இல்லை, உங்களை முடிக்க இல்லை, உங்களை கீழே தள்ள இல்லை. இந்த துரோகம் ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களை உள்ளுக்குள்ள பலமாக மாற்ற. ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் இந்த வலிக்கு பிறகு முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ யாரையும் உடனே நம்ப மாட்டீங்க. இப்போ உங்கள் எல்லையை தெளிவாக வைப்பீங்க. இப்போ அமைதி இருந்தாலும் அது அறிவோடு இருக்கும். இதுதான் சிவன் உங்களுக்கு கொடுத்த மாற்றம். இந்த வலி உங்கள் கர்ம பிணைப்புகளை அறுக்க வந்தது. முன் ஜென்மத்தில் நீங்கள் எடுத்த பொறுப்புகள், மற்றவர்களுக்காக நீங்கள் ஆங்கிய வலிகள், உங்கள் நல்ல மனசுக்காக நீங்கள் கட்டிய கடன்கள், அதெல்லாம் அந்த ஒரே அனுபவத்தில் மெல்ல மெல்ல அறுக்கப்பட்டது. அதனால தான் இந்த வலி சாதாரண வலி இல்லை, அது ஆழமான வலி, அது உள்ளே மாற்றம் செய்யும் வலி, அது பிறவியை சுத்தம் செய்யும் வலி. சிவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை தயார் பண்ணிட்டார். பழைய உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். முகமூடி போட்டவர்கள் தங்களே வெளியே போவாங்க. உங்கள் வட்டம் சின்னதாக மாறு, ஆனால் அது சுத்தமான வட்டம். இந்த மாற்றத்துக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் மீண்டும் அமைதியாக தான் இருப்பாங்க.
ஆனால் அந்த அமைதி முன்னாடி மாதிரி இல்லை. அது அறிவோட கூடிய அமைதி, அது எல்லையோட கூடிய அமைதி, அது தன்னை காப்பாற்றும் அமைதி. சிவன் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வரத்தான் இந்த வழியை அனுமதித்தார். அதனால தான் இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு உணர்வு வரும், இது முடிவு இல்லை, இது ஆரம்பம். நான் இப்போ என்னையே இழக்க மாட்டேன். இந்த எண்ணமே சிவன் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். இது சாதாரணமான எதிர்காலம் கிடையாது, இது காலம் தீர்மானித்த மாற்றம். ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாற்றம் உங்கள் கையால் நடக்க போகிறதில்ல. நீங்கள் யாரையும் வெட்ட மாட்டீங்க, நீங்கள் யாரையும் வெளியே தள்ள மாட்டீங்க, நீங்கள் சண்டை போட மாட்டீங்க. ஆனால் ஒரு விஷயம் தானாக நடக்கும். உங்களை அமைதியாக காயப்படுத்திய ஒரு உறவு வார்த்தை இல்லாமல், சத்தம் இல்லாமல், விளக்கம் இல்லாமல் மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையிலிருந்து தூரம் போகும். இந்த உறவு நேற்றே கெட்டு போகலை, பல நாளாக உங்களை உள்ளுக்குள்ளே காயப்படுத்திக்கிட்டே இருந்தது, உங்கள் பொறுமையை பயன்படுத்திக்கிட்டே இருந்தது, உங்கள் அமைதியை பலவீனமாக நினச்சிக்கிட்டே இருந்தது. நீங்கள் அதெல்லாம் அந்த நேரம் பெருசாக எடுத்துக்கல. பரவாயில்ல, உறவு தானே, நம்மால் தாங்கிக்கலாம், இப்படி உங்களை நான் நீங்களே சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. ஆனால் காலம் அதுக்கு கணக்கு வைத்தி இருக்குது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் ஒரு கட்டத்தில் பேசுகிறது குறையும், ம் தேடுறது குறையும், அக்கறை குறையும். அப்போது நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் மாறலை, அவங்க தான் மாறிட்டாங்க. இந்த விலகல் திடீர்னு நடக்காது, மெதுவாக இயல்பாக எந்த வலுவும் இல்லாமல் நடக்கும். அதுதான் இந்த மாற்றத்தோட முக்கிய விஷயம். ரிஷபராசிக்காரர்கள் உறவை வெட்டி வீசுகிற பழக்கம் இல்லை, ஆனால் உறவு தானே தன்னால் விலகிற மாதிரி நடக்கும். அந்த நேரம் நீங்கள் ஒரு விஷயம் உணர்வீங்க, முன்பு போல். ஆனால் அந்த உறவு உங்களுக்கு வலியளிக்காது முன்பு போல். அதை பற்றி அதிகம் யோசிக்க மாட்டீங்க முன்பு போல். உங்கள் மனசு கனமாக இருக்காது. இதுதான் இந்த மாற்றத்தோட அடையாளம். இந்த விலகல் தண்டனை இல்லை, இது பாதுகாப்பு, இது சுத்தம், இது உங்கள் வாழ்க்கையில் சுமையை குறைக்கும் மாற்றம். சிலர் இந்த விலகலை இழப்புன்னு நினைப்பாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்களே, இது இழப்பு இல்லை, இது உங்கள் வலியை விட்டு போகிற உறவு, இது உங்கள் அமைதியை மீட்டு தர்ற மாற்றம். இந்த மாற்றத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் தூக்கம் கொஞ்சம் சீராகும், மனசு லேசாகும், தேவையில்லாத சுமை குறையும். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, இந்த விலகல் நல்லதுக்குத்தான், இது நான் கேட்ட பதில், இது எனக்கு தேவைப்பட்ட விடை. ஜனவரி முப்பது ஒன்றுக்குள் இந்த மாற்றம் நிச்சயம் நடக்கும். ஏனெனில் காலம் உங்கள் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஏனெனில் உங்கள் பொறுமைக்கு ஒரு எல்லை வைக்கப்பட்டுடுச்சு. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் இனி உங்களை காயப்படுத்துகிற உறவுகளுக்கு இடம் இல்லை. இந்த மாற்றம் முடிந்ததும் ரிஷபராசிக்காரர்கள் முன்னாடி மாதிரி இல்லை.
இப்போ உறவை தேர்ந்தெடுப்பீங்க, இப்போ அக்கறையை அளவோட கொடுப்பீங்க, இப்போ அமைதி இருந்தாலும் அது எல்லையோடு இருக்குது. கும் இதுதான் முதல் பெரிய மாற்றம். ஒரு நாள் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் உங்கள் மனசுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும். சத்தம் இல்லை, குழப்பம் இல்லை, பயம் இல்லை. திடீர்னு உங்கள் மனசு எடை குறை இந்த மாதிரி தோணும். நீங்கள் அந்த நாளை சரியாக விளக்க முடியாது. என்னோட மனசு இப்போ லேசாக இருக்குது, என்னோட உள்ளே ஒரு சுமை இறங்கின மாதிரி இருக்குது, நான் இப்போ சரி ஆயிட்டேன் போல். இந்த உணர்வு ஒரே நாளில் வரல. பல இரவுகள் தூக்கம் இல்லாமல், பல தடவை மனசுக்குள்ளே அழுது, பல தடவை தனியாக உட்கார்ந்து யோசித்ததுக்கு பிறகு தான் இந்த மாற்றம் மெல்ல மெல்ல உருவானது. ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் பல விஷயங்களை தூக்கிக்கிட்டு இருந்தீங்க. பிறர் பிரச்சனை, பிறர் வேதனை, பிறர் பொறுப்பு, நான் தான் தாங்கணும் உங்களுக்குள்ள ஒரு கட்டளை மாதிரி வாழ்ந்தது. ஆனால் இந்த மாற்றத்தில் அந்த கட்டளை உடஞ்சி போகும். ஒரு நாள் உங்கள் மனசு தெளிவாக சொல்லும், நான் போதும், என்னோட எல்லை இங்கே தான், எல்லாருக்காக எல்லாத்தையும் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த நான் போதும் என்னும் உணர்வு அகங்காரம் கிடையாது, சுயநலம் கிடையாது, அது சுயமரியாதை. ரிஷபராசிக்காரர்கள் இந்த உணர்வை முன்னாடி அனுமதிக்கவே இல்லை. அப்படி நினச்சா தவறாகிடுமோ, நம்ம காரணமாக யாருக்காவது கஷ்டம் வருமோ, இப்படி தங்களையே பின்னால் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போது காலம் அதை மாற்றுது. இந்த மாற்றத்துக்கு பிறகு நீங்கள் எல்லாருக்கும் உடனே பதில் தர மாட்டீங்க, எல்லா அழைப்புக்கும் மனசு கொடுக்க மாட்டீங்க, எல்லா கோரிக்கைக்கும் உடனே ஒத்துக்க மாட்டீங்க. அதனால் யாரும் உங்களை கெட்டவங்கன்னு நினைக்க மாட்டாங்க. மாறாக ஒரு மரியாதை தானாக வரும். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம். தேவையில்லாத சுமை குறையும், வையில்லாத பயமும் குறையும், தேவையில்லாத நபர்களும் விலகுவாங்க. இந்த மனசு லேசான நிலை உங்கள் உடம்புல கூட பாதிப்பு தரும். தூக்கம் சீராகும், மூச்சு ஆழமாக போகும், உடம்பு சோர்வு குறையும். அப்போது நீங்கள் உணர்வீங்க, என்னோடய வலி முழுசாக போ கலை. ஆனால் அது என்னை அழிக்கலை, அது என்னை வளர்த்துருக்கு. இந்த மாற்றம் ரிஷபராசிக்காரர்களை மனசார வளர்க்கும். பிறர் சொல்லும் வார்த்தை இப்போது அவ்வளவு பாதிக்காது, பிறர் நடத்தை இப்போது அவ்வளவு வலி தராது, பிறர் விலகல் இப்போ பயம் தராது. ஏனென்றால் உங்கள் மனசு ஒரு முடிவு எடுத்திருக்கும், நான் போதும், எனக்கு நான் இருக்கேன், என் அமைதி என் பொறுப்பு. இதுதான் மாற்றம். இரண்டு, வெளியில் பெரிய சம்பவம் நடக்காது, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய புரட்சி நடக்கும். இந்த புரட்சி தான் அடுத்த மாற்றங்களுக்கு அடித்தளம். இந்த மாற்றம் உடனே கண்ணுக்கு தெரியாது, பெரிய சத்தம் இருக்காது, திடீர் அதிர்ச்சி இருக்காது, ஒரே நாளில் அதிசயம் நடக்காது. ஆனால் உங்கள் வாழ்க்கை மெதுவாக சரியான பாதைக்கு திரும்ப ஆரம்பிக்கும்.
பணம் விஷயத்தில் ரிஷபராசிக்காரர்கள் எப்பவும் பொறுப்போடு தான் இருப்பீங்க. தேவையில்லாத செலவு பிடிக்காது. கையில் இல்லாமல் வாக்குறுதி தர மாட்டீங்க. சின்ன தொகையையும் மதிக்க தெரிஞ்சவர்கள் நீங்கள். ஆனால் கடந்த நாட்களில் உழைப்பு இருந்தும் பயன் இல்லை, முயற்சி இருந்தும் பணம் தங்களை வருமானம் வந்தாலும் உடனே போயிட்டே இருந்தது. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. காலம் உங்கள் பக்கம் இல்லை, உழைப்புக்கான பலன் தாமதமாக இருந்தது. இப்போது அந்த நிலை மாற ஆரம்பிக்கும். மாற்றம் ஒரு சின்ன விஷயத்திலிருந்து தங்கும். ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு கூடுதல் வருமானம், ஒரு பழைய முயற்சி ஈலிருந்து சிறிய பலன். இந்த சின்ன விஷயங்களை தாழ்வாக நினைக்காதீங்க. இதுதான் நிலையான மாற்றத்தோட அடையாளம். பெரிய குதிப்பு இப்போ தேவையில்லை. ஏனெனில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலைத்த வளர்ச்சி தான் ஆசீர்வாதம். லைவ் விஷயத்தில் மேலதிக பொறுப்பு வரும், நம்பிக்கை அதிகரிக்கும். இவங்க ச எய்தா சரின்னு ஒரு மதிப்பு உருவாகும். இந்த மதிப்பு தான் பணமாக மாறும். முயற்சி விஷயத்தில் முன்னாடி போல் மனம் சோறாது. இது வேலையாகுமா இன்னும் அதிகம் பயப்பட மாட்டீங்க. ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு தான் உங்களை தவறான முடிவிலிருந்து காப்பாற்றும். இந்த காலகட்டத்தில் கடன் சுமை மெல்ல மெல்ல குறையும். பணம் கையில் நிலைக்க ஆரம்பிக்கும். செலவு அவசியமாக நதுக்கு மட்டும் போகும். ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாற்றம் முன்னாடி போல் பணத்தை பார்த்து ஓட வைக்காது. பணம் உங்களை தேடி வரும். உழைப்பு வீணாகாது. உங்கள் நேரம் மதிப்படையும். ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த நேரத்தில் அவசரமாக முடிவு வேண்டாம். ஒரே அடியில் பெருசாக சம்பாதிக்கணும்னு ஆசை வேண்டாம். மெதுவாக வந்ததை மெதுவாகவே பாதுகாக்கணும். ஏனெனில் இந்த மாற்றம் சோதனை இல்லை, தண்டனை இல்லை. இது நிலையான உயர்வு. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பணம் குறித்த பயம் கொஞ்சம் குறையும். வேலை குறித்த குழப்பம் தெளிவாகும். முயற்சியில் நம்பிக்கை பிறக்கும். அப்போ நீங்கள் உணர்வீங்க, பெரிய குதிப்பு இல்லை, ஆனால் இது உண்மையான முன்னேற்றம். இது நீண்ட காலத்துக்கு நிற்கும் மாற்றம். இதுதான் மாற்றம். மூன்று, உள்ளுக்குள்ள நம்பிக்கை சேர்க்கும் மாற்றம். ஒரு நாள் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தெளிவு வரும். இங்கே என்னை மதிக்கலை, இங்கே என் வார்த்தைக்கு எடை இல்லை, இங்கே நான் அமைதியாக இருந்தால் நஷ்டம் எனக்கு தான். இந்த உணர்வு கோபத்தில் பறக்காது. அது அனுபவத்தில் பிறக்கும், வலியில் பிறக்கும், மனத்தில் பிறக்கும். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னா மதிப்பு இல்லாத இடத்துல கூட அமைதியாக நின்னீங்க. உங்களை தாழ்த்தி பேசினாலும் சிரிச்சுட்டு கடந்தீங்க. உறவை கெடக்கூடாது இன்னும் உங்களையே பின்னால் தள்ளிக்கிட்டீங்க. ஆனால் இப்போ அது மாறுது.
இந்த மாற்றத்தில் நீங்கள் கத்த மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க, அவமானப்படுத்த மாட்டீங்க, பழி வாங்க மாட்டீங்க. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக நடக்கும். உங்கள் அமைதி இனி அடக்கமாக இருக்காது, அது எல்லையோடு இருக்கும். மதிப்பு இல்லாத இடத்துல நீங்கள் நீ அமைதியாக நிற்க மாட்டீங்க. தேவையில்லாத உரையாடல் நிறுத்துவீங்க, தேவையில்லாத தொடர்பு குறைப்பீங்க, உங்கள் எல்லையை தெளிவாக காட்டுவீங்க. இதுதான் இந்த மாற்றத்தோட முக்கிய அடையாளம். இந்த மாற்றத்துக்கு பிறகு ஒரு பெரிய விஷயம் நடக்கும். பயம் மெல்ல மெல்ல குறைவும். முன்னாடி உங்கள் மனசுக்குள்ளே இப்படி தோணும், இதை சொன்னால் என்ன ஆகும், இப்படி நடந்தால் உறவு உடையுமோ, நான் தவறாக பார்க்கப்படுவேனா? இப்போது அந்த பயம் பலவீனமாக மாறும். அதுக்கு பதிலாக ஒரு தைரியம் உள்ளுக்குள்ளே வளரும். நான் தவறாக இல்லை, என் மரியாதை எனக்கு முக்கியம், என்னை மதிக்காத இடம் எனக்கு தேவையில்லை. இந்த தைரியம் சத்தமில்லாத தைரியம். குரல் உயராது, முகம் கடுமையாக மாறாது, வார்த்தை கூர்மையாக இருக்காது. ஆனால் அது உறுதியான தைரியம். இந்த மாற்றம் வந்த பிறகு சிலர் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, சிலர் தானாகவே விலகுவாங்க, சிலர் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இதில் எதுவும் நஷ்டம் இல்லை. ஏனெனில் இனி உங்கள் வாழ்க்கையில் மரியாதை இல்லாத இடம் நிலைக்காது. இந்த மாற்றம் ரிஷபராசிக்காரர்களை மெளனத்திலிருந்து உறுதிக்கு கொண்டு வரும் அடக, கத்திலிருந்து தெளிவுக்கு கொண்டு வரும், பயத்திலிருந்து தைரியத்துக்கு கொண்டு வரும். ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள் இந்த மாற்றம் தெளிவாக தெரியும். உங்கள் நடத்தில், உங்கள் முடிவில், உங்கள் மனத்தில். அப்போது நீங்கள் நீங்களே உணர்வீங்க, நான் மாறிட்டேன். இது கோபமாக இல்லை, இது சுயமரியாதை. இதுதான் மாற்றம் நான்கு. உங்களை உங்களுக்கே மதிக்க கற்றுக் கொடுக்கும் மாற்றம். ஒரு காலம் உங்கள் வாழ்க்கையில் சிவன் மேலே நம்பிக்கை இருந்தது, பயத்தோட கண்ணீரோட என்னை காப்பாற்று என்னை கேட்குற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தவறாக இல்லை. ஆனால் அது வலியிலிருந்து பிறந்த நம்பிக்கை. இப்போது அது மாற போகிறது மாற்றம் ஐந்தில் சிவன் மேலே உங்கள் நம்பிக்கை பயத்துக்காக இல்லை, அழுகைக்காக இல்லை, உதவி கேட்க மட்டும் இல்லை, புரிதலுக்காக மாறும். ஒரு நாள் நீங்கள் சிவனை நினச்சி இப்படி சொல்ல மாட்டீங்க, ஏன் இப்படி, என்ன, ஏன் சோதிக்கிறீங்க? அதுக்கு பதிலாக மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வரும், இதுக்குள்ளே இல்லை ஒரு அர்த்தம் இருக்குது, நான் இதிலிருந்து ஒன்று கற்றுக்கணும், இது என்ன மாற்ற வந்தது. இந்த எண்ணம் தான் பயத்திலிருந்து புரிதலுக்கு நடக்கிற மாற்றம். ராசிக்காரர்களே, நீங்கள் முன்னாடி சிவன் அவசரத்தில் தான் நினச்சிருப்பீங்க, கஷ்டம் வந்தால், வலி அதிகமான மனசு உடைந்தா. ஆனால் இப்போது அப்படி இருக்காது, அமைதியாக இருந்தா ஆளும் சிவனை நினைப்பீங்க, எதுவும் கேட்காம அவரோடு இருப்பீங்க. என்ன நடக்குதோ நடக்கட்டும் இன்னும் ஏற்றுக்கொள்வீங்க. இந்த ஏற்றுக்கொள்ளல் தோல்வி இல்லை.
அது ஆழமான நம்பிக்கை, அது உள்ளுக்குள்ளே வந்த தெளிவு. இந்த மாற்றத்துக்கு பிறகு சிவன் ஒரு தெய்வமாக மட்டும் இருக்க மாட்டார். உங்கள் வழிகாட்டி, உங்கள் சாட்சி, உங்கள் மானத்துக்குள்ளே இருக்கும் உண்மை. ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நடந்த எல்லாமே உங்களை உடைக்கலை, நடந்த எல்லாமே உங்களை காப்பாற்ற தான், நடந்த எல்லாமே உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு வரத்தான். இந்த புரிதல் வந்ததும் பயம் முழுசாக விலகும். எதிர்காலம் பயமாக தோணாது, தனிமை பயமாக தோணாது, இழப்பு பயமாக தோணாது. ஏனென்றால் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை ஆழமாக பதிந்திருக்கும். நான் தனியாக இல்லை, எனக்கு வழி இருக்குது, என்னை பார்த்துக்கிற சக்தி இருக்குது. இந்த நிலை தான் சிவன் உங்களுக்கு கொடுக்க நினைத்த நிலை. அதனால தான் இந்த வழி தேவையாக இருந்தது, அனுமதிக்கப்பட்டது, முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஜனவரி முப்பத்து ஒன்றுக்குள் இந்த மாற்றம் முழுமை அடையும். சிவன் மேல உங்கள் நம்பிக்கை ஆழமாக மாறும், பயம் இல்லாத நம்பிக்கையாக மாறும், புரிதலோட கூடிய நம்பிக்கையாக மாறும். அப்போது நீங்கள் சிவனை பார்த்து ஒரே ஒரு விஷயந்தான் சொல்வீங்க, நன்றி. கஷ்டத்துக்காக இல்லை, மாற்றத்துக்காக, தெளிவுக்காக, என்னை என்னாக்கினீங்கன்னு புரிய வைத்ததுக்காக. இதுதான் மாற்றம் ஐந்து. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற கடைசி மாற்றம். அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை முன்னாடி மாதிரி இருக்காது. அது அமைதியாக இருக்கும், அது தெளிவாக இருக்கும், அது சிவன் அருளோடு நடக்கும். இது மந்திரம் அல்ல, மனசுத்தி. தினமும் ஓம் நமசிவாய பதினொன்று முறை வெள்ளிக்கிழமை பால் அல்லது வெள்ளை பூ சிவனுக்கு அர்ப்பணம். மிக முக்கியம், உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னிக்க முயற்சி செய்யுங்க. மறக்கணும் என்பதற்காக இல்லை, உங்கள் மனசு லேசாகணும்னு. ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் அதிகமாக தாங்கிட்டீங்க, இப்போ அதற்கு முடிவு. இந்த துரோகம் உங்கள் வாழ்க்கையில் கடைசி. இதுக்கப்புறம் உங்கள் அமைதி உங்கள் சக்தியாக மாறும். இந்த வீடியோ உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்றை தட்டுச்சுன்னா சிவன் உங்களை இன்னும் கவனிச்சிட்டு இருக்கார். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை உண்மைன்னு தோணுச்சுன்னா ஒரு ஓம் நமசிவாய கமெண்ட்டில் எழுதுங்க.